அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார். முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன். ஸோ இன்னைக்கு இது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தை எந்தெந்த காலத்துல என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முத்துப்பாண்டி மேடம் வந்து நாடி சொல்லுங்க சார், அது இன்னும் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு வருஷத்துக்கு நடத்துற அளவுக்கு லிஸ்ட்டு. நாடியில சுருக்கமா ரத்தின சுருக்கம், முத்தாய்ப்பு என்னென்னவோ சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நாடினா இதுதான் அப்படின்னு ரெண்டே வரியில, நாடினா இதுதான் அப்படின்னு ரெண்டே வரியில சொல்லிடுவோம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் அப்படின்னா இரண்டு கிரகங்களுக்கு இடையில தொடர்பு இருக்கணும். இது ஒரு விதி. தொடர்புங்கிறத நம்ம டிஃபைன் பண்ணணும். இதை வேணா போர்டில் எழுதி கூட பண்ணிடலாமான்னு நினைக்கிறேன். அதனால அந்த கேமராவுக்கு வந்துடுறேன் நான். வாழ்க வளமுடன். இப்போ ரொம்ப சுருக்கமா பார்த்த உடனே பலன் சொல்ற மாதிரி இந்த நாடியில இன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது என்ன சார் கால் மணி நேரத்துல சொல்லித்தரேன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு சார் எனக்கு 21 நாள் கிளாஸ் எடுத்தீங்க இது வரையிலும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனா பராசர தத்துவம், பராசரர் தத்துவத்துல அல்லது ஜோதிடத்துல இருக்கக்கூடிய விதிகள் தான் இங்க அடிப்படை. அதை சுருக்கி தான் இந்த நாடி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப என்ன தொடர்புனா என்னன்னு பார்க்கணும் இல்லையா? முதல்ல கொடுப்புனை அல்லது நிகழ்வு. கொடுப்பினை, கொடிப்பினை அப்படிங்கிறது என்னன்னா கிரக சேர்க்கை. சாதாரணமா சொன்னா அதை என்னன்னு சொல்லுவோம், யோகம் யோகம்னு சொல்லுவார் இல்லையா? சாதாரணமா சொன்னா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது வேற ஒண்ணும் இல்ல, கிரக இணைவு.
அப்போ ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அது சார்ந்த கிரகங்கள் இணைவு இருக்கணும், கிரக இணைவு இருக்கணும். இது ஒரு பாயிண்ட். என்ன பாயிண்ட்? ஒரு சம்பவம், உதாரணத்துக்கு திருமணம் நடக்கணும்னா அது சார்ந்த கிரக தொடர்பு. இங்க பாவங்களை கொண்டு வர மாட்டோம். பிருகு நந்தி நாடியில கிரகங்கள் தான் பேசணும். அது சார்ந்த கிரகங்கள் தொடர்பு இருக்கணும். சரி, வேற ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா அது சார்ந்த, குழந்தை அப்படின்னா அது சார்ந்த கிரக தொடர்பு இருக்கணும். ஒண்ணு, அதுதான் கொடுப்பினை அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது, இந்த யோகம்ங்கிறத பாருங்க, இது இணைவுங்கிற பொருள்ல தான் எல்லா இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தான் அதை மாத்தி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். யோகம்னா நன்மை அப்படின்னு சொல்லி, யோகம்னா இணைவு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இந்த கிரக இணைவு அல்லது கொடுப்பினை இருந்தால் அந்த சம்பவம் நடக்கும். அப்போ நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு கிரக இணைவு இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து எப்பொழுது நடக்கும், கிடைக்குமா அல்லது நடக்குமா? நடக்குமா என்பதற்கு கிரக இணைவு பார்க்கணும். எப்பொழுது, இதுதான் முக்கியமான கேள்வி. எப்பொழுது நடக்கும் அப்படின்றதுக்கு என்ன பார்க்கணும்? கோச்சாரம். இங்க தசாபுத்தியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை, கோல் சாரம், அவ்வளவுதாங்க நாடி. ஆனா இணைவுனா என்னன்னு தெரியணும். இங்க நிறைய சொல்லலாம், ஆனா முக்கியமா சரியான விடை வரணும் அப்படின்னா இணைவு என்பது நாடிமுறை இணைவு. நாடிமுறை, நாடி முறைனா பொதுவா BNN அப்படிம்பாங்க, பிருகு நந்தி நாடி. BNN அப்படின்னா பிருகு நந்தி நாடி. இந்த பிருகு நந்தி நாடி முறையில இணைவை இப்ப சொல்ல போறேன். 1 5 9. இது எங்க பராசரத்துல இருக்கா இல்லையா? பராசரத்துல இருக்கு. அடுத்த லெவல் இணைவு 2, அடுத்த லெவல் 7.
11 எடுத்துக்கலாம், கடைசியா 12ஐயும் எடுத்துக்கலாம். வேற வழியே இல்லை, 12வது இருக்கா அப்படின்னு பாக்குறது தான் இது. இப்போ 1 5 9 2 7 தான் ரொம்ப முக்கியமானது. வேற வழியே இல்லை அப்படின்னா இப்படி எடுத்துக்கணும். சரி, இப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடக்குமா? ஜாதகம் வந்து ஆண் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த BNN அதாவது பிருகு நந்தி நாடி முறையில ஆண் ஜாதகர் எனில் ஜாதகரை குறிப்பது குரு. அதனால இங்க ஜாதகம் ஆனா பெண்ணாங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப குரு இங்க இருக்கார், எங்க கடகத்தில் குரு, ஆண் ஜாதகம். அப்ப ஜாதகர் இவருக்கு திருமணம் நடக்குமான்னு கேள்வி வருது. ஆணுக்கு களத்திரக்காரகன் யாரு? ஆணுக்கு சுக்கிரன்.
சுக்கிரன். சுக்கிரன் சார்.
இப்ப சுக்கிரன் இங்க இருக்கார். இன்னொன்னு, இப்ப எப்படி காரகத்தை எடுக்கணும் அப்படிங்கறத சொல்லிட்டோம். எந்தெந்த காரகத்தை எடுக்கணும், ஒரு கேள்விக்கு எந்தெந்த காரகத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகா இப்ப திருமணம், யார் யாருக்கு திருமணம் நடக்கும், யாருக்கு திருமணம்னு நம்மகிட்ட கேள்வி கேட்க வந்திருப்பாங்க. ஜாதகரோட அப்பாவுக்கா?
ஜாதகர்.
ஜாதகருக்கு. அப்ப ஜாதகர் யாரை திருமணம் செய்து கொள்வார்? யாரை கல்யாணம் பண்ணிக்குவார்?
களத்துல.
பொண்ணுதான் சார்.
களத்திரக்காரகன், அதாவது சுக்கிரன், மனைவி. இப்ப ஜாதகருக்கும் அவருடைய மனைவி ஆக போறவருக்கும் திருமணம் நடக்கும். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். சோ இது ஜாதகர், குரு ஜாதகர், சுக்கிரன் இங்க இருக்கு. கல்யாணம் நடக்குமா நடக்காதா இவருக்கு?
கண்டிப்பா நடந்துரும் சார்.
அவ்வளவுதான். கஷ்டமா? நாடியில இப்படி பார்க்கலாம். இப்ப சுக்கிரன் இங்க இருக்கார், திருமணம் நடக்குமா நடக்காதா?
நடக்காது சார்.
நடக்காதா? தொடர்புல என்ன கொடுத்துருக்கோம்?
நடந்துரும் சார். 7 7 7 7.
அதுதான் சார் ஏழாம் பாருங்க.
7ஆம் இடம்.
7 தொடர்புல கொடுத்துருக்கோம், நடக்கும்.
இங்க இருக்கார், நடக்கும்.
நடந்துரும் சார்.
நடக்குது.
திரிகோணம்.
இங்க இருக்கார்,
அப்படியே போட்டுடலாம் சார், அழிக்காம.
இருந்தாலும் குழப்பம். இங்க ஒரு சுக்கிரன் இங்க ஒரு சுக்கிரன் இருந்தாதான் நடக்குமான்னு நினைச்சுட்டாங்கன்னா அன்னைக்கு ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்ட்டு வெங்கடேஷ் சார் கேட்டார் இல்லையா? அந்த மாதிரி யாரையும் குழப்பிடக்கூடாது. நம்ம
சார் ஒரு சுக்கிரன் போதும் சார் வாழ்க்கையில.
வாழ்க்காலோட வந்துட்டீங்களா?
இல்ல ஒரு சுக்கிரன் போதும் வாழ்க்கை.
போதும் போதும், அதுக்கு மேல இருந்தா ஒரு சுக்கிரனே சிரமம். இப்ப திருமணம் நடக்குமா நடக்காதா?
நடந்தது சார்.
நடக்கும்.
நடக்குது.
இப்ப
கண்டிப்பா நடந்துரும் சார்.
கண்டிப்பா நடந்துரும். இதெல்லாம் இல்லைன்னா என்ன பார்க்கலாம், அட்லீஸ்ட் இங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்பவும் நடக்கும், நடக்கும் சார், பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்லி அனுப்பலாம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும், 12ல இருக்கு, அவர் அப்படியே சுத்திட்டு வந்துதான் நடக்கும், அப்படியே எடுத்துக்கலாம். இங்க என்ன பக்கமா இருக்கு, 2ல இருந்தா 1 5 9ல உடனே நடக்கும். ஏன்னா திரிகோணங்கள், அங்க திரிகோணங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்களா இல்லையா? நான் நம்ம இதுல பராசரத்துல திரிகோணம்னு சொல்றோம், கூடவே இருக்கிற மாதிரி பொருள். அப்ப 1 5 9ல இருந்தா நல்லபடியா நடக்கும், உறுதியா நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். 2ல இருந்தாலும் நடக்கும், ஏன்னா 90%. இங்க இருந்தா 25% தொடர்பு கொடுப்பினை இருக்கு, 25% கொடுப்பினை இருக்கு அப்படி மத்ததெல்லாம் 75 எடுத்துக்கலாம். ஸோ இப்ப திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டா சொல்லிடலாம். இப்போ இவர் வந்து தொழில் செய்யலான்னு கேட்கிறார். அவரு தொழில் செய்வாரா செய்ய மாட்டாரா?
செய்வாருங்க சார்.
தொழிலுக்கு காரகன் சனி.
75%
இங்க அதுதான் 10ஆம் அதிபதி அப்படியெல்லாம் கிடையாது. தொழிலுக்கு காரகன் சனி, இது லக்னாதிபதி 11ல இருக்கு, தொழில் செய்வார் தானே, அப்போ தொடர்பு இருக்கு, தொழில் செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தைக்கு எப்படி சார்? அதுக்கு முன்னாடி சுக்கிரன் இங்க இருந்தா கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ஆகும் சார்.
ஆகும். ஏன்னா அதை சொல்ல நினைச்சிருவோம், ஒண்ணுங்கிறது அதுதான் இல்லையா? இப்ப ஒரு பெண் ஜாதகம் இருக்கு, பெண்
சார் 3ஆம் பாவத்தை விட்டுட்டீங்க சார். நீங்க
எதுங்க?
3ஆம் பாவத்தை விட்டுட்டீங்க சார். நம்மளுக்கு 7 சொல்றீங்க, 11 சொல்றீங்க, அதோட திரிகோணம் தானே 3. 8 கிரகம் வரணும்.
3ஐயும் 12 ஒரே லெவல்ல எடுத்துக்கலாம். 7 11 ரைட்டு, இல்ல அதோட சேர்த்து வச்சுக்கோங்க. 3 கடைசியா 12 அப்படி வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டு, ரொம்ப உறுதியான பலன். இதெல்லாம் கொஞ்சம் குறைந்த பலன். 3ம் கொஞ்சம் மறைவு அப்படிம்போம், அதனால அதை தவிர்த்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. 12க்கு 3க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, 12 ப்ரொக்ரஷன்ல வந்துடும். 3 வர்றதை விட 12 சீக்கிரம் ப்ரொக்ரஷன்ல வரும். அது பார்ப்போம். சரி, 1 5 9 2 3 7 11 அப்புறம் 12. இது பெண் ஜாதகம். சுக்கிரன் இங்க இருக்கார், ஆட்சியாவே போடுவோம். சுக்கிரன் ஆட்சியாவே இருக்கார். திருமணம் எப்ப நடக்கும்?
நடக்காதுங்க சார்.
6க்கு 8ங்கய்யா.
கஷ்டம், அப்படிதான் எடுத்துக்கணும். இணைவு இல்லை, இணைவு இல்லைன்னு சொன்ன உடனேயே திருமணம் நடக்காதுன்னு எடுத்துக்கூடாது. அது நாடின்னு தனியா நடக்கும் போது அதை பத்தி சொல்லலாம். முதல்ல நடக்குமான்னு பாக்குறதுக்கு ஈஸியான வழி சொன்னோம். இல்லைன்னா அடுத்து என்ன செய்யலாம்னா, இப்ப செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன் ஆயிட்டார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன் ஆயிட்டார். அப்ப திருமணம்
நடந்துரும் சார்.
நடக்கும். அதுக்குதான் இந்த எடுத்துக்காட்டு போட்டேன். ஃபர்ஸ்ட் லெவல்ல அவங்களே இணையறாங்களான்னு பார்க்கணும். இல்லைன்னா அவங்க ஹவுஸ் ஓனர், ரெண்டு ஹவுஸ் ஓனர். இப்ப இவரும் ஹவுஸ் ஓனர் ஆயிட்டாரு, அதாவது அந்த வீட்லயே வாடகைக்கு இருக்காரு. அதாவது மாப்பிள்ளை வந்து அவங்க வீட்லயே வாடகைக்கு இருக்காங்க. அதனால அவர் அறிமுகம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது புரிஞ்சுக்கிறதுக்காக வாடகைக்கு இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்காங்க. இப்ப சுக்கிரன் அங்க இல்ல, சுக்கிரன் வேற எங்கேயாவது இருக்காரு. சுக்கிரன் இங்க இருக்காரு. இப்ப நடந்துரும்னு வந்துரும் இல்லையா? இங்க வந்து செவ்வாய் இருக்காரு. 8 இது ஒரு அமைப்பு. இவரு வந்து பொண்ணுக்கு வீடு வாடகை கொடுத்துருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மாப்பிள்ளைக்கு வீடு வாடகை கொடுத்துருக்காரு. அந்த ஹவுஸ் ஓனர் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. எப்பா எங்க வீட்டுல ஒரு பொண்ணு ஒருத்தர் குடியிருக்காங்க வாடகைக்கு, அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குன்னு இவர் சொல்லுவாரு. உடனே இவர் என்ன செய்வாரு, எங்க வீட்டுல கூட ஒருத்தர் குடியிருக்காங்க, அவங்க வீட்டுல கல்யாண வயசுல மாப்பிள்ளை இருக்கு, பொண்ணு பார்க்க சொன்னாங்கன்னு இவர் சொல்லுவாரு. ஸோ நாடி ரொம்ப ஈஸி தான். இப்ப இவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனா 6 8 இருக்கு. அப்ப என்ன ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு சின்ன பிரச்சனையோட அல்லது அந்த மாதிரி லேசா, அதாவது ஈஸியா கல்யாணம் நடக்காது, ஆனா நடந்துரும். நடக்காதுன்னு வரும்போது மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம எப்பவும் பாசிட்டிவா நினைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப வேற ஆப்ஷன் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். வீடு கொடுத்தவன் சேர்க்கை, வீடு கொடுத்தவன் ஒன்னாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீடு கொடுத்தவன் இப்படி இருக்கான். இப்ப புதன் வந்து இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவங்க 1 5 9 வந்துடுறாங்க, இங்க புதன் வர்றாரு. அப்ப இவங்களுக்குள்ள சேர்க்கை, வீடு கொடுத்த ரெண்டு பேருக்கும் இடையில சேர்க்கை இருக்கு. அப்பொழுதும் திருமணம்.
சார் கேட்கலங்க சார்.
சாரி, டக்குன்னு வெளியில போயிடுச்சு. உங்களையெல்லாம் பார்க்கணுன்ட்டு தான் இது இப்படி ஆயிருக்கும் போல இருக்கு. புதுசா யாரோ வந்திருக்காங்களே, வாழ்க வளமுடன். வாங்க ஸ்ரீ விஜய ஐயா, உங்க பேரு கேக்குதா நான் பேசுறது?
ஐயா நான் தில்லை ராஜா. நம்ம இளங்கோ ஜோதிடர் அறிமுகப்படுத்தி சேர்ந்தது.
சரிங்க சரிங்க, வாழ்க வளமுடன்.
வணக்கம் வணக்கம். நான் பிகினர், ஜோதிடத்துல நான் பிகினர்.
வேற சரி, இப்ப புரிஞ்சுதா?
இல்ல இப்பதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் கேக்குறீங்களா?
ஆமா, இன்னைக்கு தான் அட்டன் பண்ணியிருக்கேன். நேத்தெல்லாம் எனக்கு லிங்க் கிடைக்கல.
வாழ்க வளமுடன்.
நன்றியா நன்றியா.
சரி, அப்ப நான் கூட கேமராவில் ஆறாமே பேசிட்டு இருந்தேன்னா, அப்ப இதுதான் நாடி. இது எப்ப நடக்கும் சார்? அது ஒரு இது இருக்கு. நம்ம சிம்பிளா எடுத்துக்குவோம். முதல்ல ஆண் ஜாதகத்துல எடுத்து கொண்டு வருவோம். முதல்ல போட்ட உதாரணமே எடுத்துக்குவோம். குரு இங்க இருக்கு, அவருக்கு திருமணம் ஆகுமா? இப்ப படிப்பாரான்னு பார்த்தா தொடர்பு வந்து புதனை பார்க்கணும். இப்படிதான் ஒண்ணு ஒண்ணுக்கும்.
புகழ் கிடைக்குமா அப்படின்னு சொன்னா, புகழ் அப்படின்னா சூரியன், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். திருமணம் 1 5 சுக்கிரன் இங்க இருக்கார். எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்னா, யார் யார் சம்பந்தப்படுறாங்க இந்த யோகத்துல, அதாவது இந்த இணைவுல யார் யார் சம்பந்தப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகர் அப்படிங்கிற குரு சம்பந்தப்படுறார், கலத்திரக்காரகன் அப்படிங்கிற சுக்கிரன் சம்பந்தப்படுறார். அப்ப குரு தசையில சுக்கிர புத்தியில நடக்கலாம், அல்லது சுக்கிர திசையில குரு புத்தியில நடக்கலாம். இது ரெண்டுமே வரல சார், அப்ப திருமணம் நடக்காதா? இந்த ரெண்டு தசையில நடந்துச்சுன்னா நல்லா நடக்கும். என்ன சார் தசைய சொல்றீங்க, நாடியில தசை கிடையாதே. ஆமா, நம்ம நாடியை வந்து அடிஷனலா தான் பாக்குறோம் இல்லையா, அதனால தசையை எடுத்துக்கிட்டா ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக சொன்னேன். வேற எப்படி பண்ணலாம்னா, இப்ப இந்த ரெண்டு தசையுமே வரல அப்படின்ற பட்சத்துக்கு சொல்லுங்க.
அந்த அந்த வீடு குடுத்தவன பாத்துரலாம் சார்.
ஆமா, இவரை வீடு கொடுத்த சந்திரன், சந்திர தசை வரலாம். இன்னொரு திசை நீங்க சொல்லாதீங்க, புதுசா வந்த இவங்க மகேஸ்வரி சொல்லுங்க, இன்னொன்னு என்ன தசையில் நடக்கலாம்?
செவ்வாய் தசை சார்.
செவ்வாய் தசை. அப்ப பாருங்க என்னென்ன காம்பினேஷன் வரும்னு. குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி, சந்திர திசை குரு புத்தி, சந்திர திசை சுக்கிர, கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் செவ்வாய் தசை, செவ்வாயிலையும் 3 பேரை கொண்டு வரலாம்.
சார்
செவ்வாயில குரு, செவ்வாயில சுக்கிரன், செவ்வாயில சந்திரன். அப்ப அந்தரம்னா இந்த இதுக்குள்ளேயே ஏதோ ஒரு அந்தரத்தை கொண்டு வந்துருங்க. இன்னும் துல்லியமா பார்க்கணும்னா இதுக்குள்ள ஒரு அந்தரம், அந்த காலத்தில் அது நடக்கும். இப்போ தடை இருக்குமா? நம்ம கிட்ட நல்லா இருந்தாதான் வரமாட்டாங்களே சார், இதை பாக்குறது. தடை இருக்குமானா இந்த கிரகங்கள், குறிப்பிட்ட கிரகங்கள் நட்பு வீட்டுல இருந்தா நல்லபடியா நடக்கும் அந்த சம்பவம். நண்பர்களுடன் இருந்தால் அந்த சம்பவம் நல்லபடியாக நடக்கும். இல்லைன்னா ஒரு பகை வீட்டுல இருந்தாலோ அல்லது பகை கிரகங்களுடன் இருந்தாலோ 8ஆம் அதிபதியுடன் அல்லது 6ஆம் அதிபதியுடன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது சேர்க்கைங்கிறது இங்க என்ன முறையில எடுத்துக்கிறோம், நாடி முறை சேர்க்கை தான் எடுத்துக்கிறோம். சேர்ந்திருந்தாலோ என்ன ஆகும் அப்படின்னா அதுல தடைகள் வரும். அந்த தடையும் எப்பதான் வரும்? இந்த தடை செய்யக்கூடிய கிரகம் எதுவோ அதனுடைய தசை வந்தாதான் தடை வரும், இல்லைன்னா தடை வராது. இவ்வளவுதான் நாடியில அடிப்படையில தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான விஷயங்கள். அப்புறம் ராகு கேது எடுத்துக்கலாம். இங்க வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு சொன்னா, ஒளி கிரகம், ஒளி கிரகம்னா சூரியன் சந்திரன், இருள் கிரகம் சனி, நிழல் கிரகம், நிழல்னா ராகு கேது தான். ஒளி பட்டுச்சுன்னா வெளிச்சம் கிடைக்கும், புகழ் அடையும். ஒரு பொருள் காணாம போச்சு, அவங்க கேட்கிற நேரத்துல இந்த ஒளி கிரகம் அந்த காரகத்தின் மேல பட்டுச்சுன்னா, அதாவது சுக்கிரன் சூரியன் சந்திரன் 3 பேரும் சம்பந்தப்பட்டாங்கன்னா அது வெளிச்சத்துக்கு வரும், வெளியே தெரிஞ்சு போயிடும், பொய் வெளியில வந்துரும், சொன்ன பொய் வெளியில வந்துரும், எடுத்த பொருள் கிடைச்சிரும், மறைக்கப்பட்ட விஷயம் வெளியே தெரியும். இப்படியெல்லாம் எடுத்துக்கணும் நாடியில. அது நீங்க பராசரத்திலேயே அதே பயன்படுத்தலாம். அங்கிருந்து வந்ததுதான் அது. நான் நேத்திக்கு கூட சொன்னேன் இல்லையா, அஸ்தங்கம் அப்படிங்கிறது ஒளி அப்படின்னு எடுத்துக்கலாம்னு சொன்னேன். அது மாதிரி ஒளி கிரகங்கள் இணைவு பெற்றால் அது வெளிச்சத்துக்கு வரும், புகழடையும், வெளியே தெரிய வரும் அப்படி எடுத்துக்கலாம். இருள் கிரகம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா அது மறைக்கப்படும். ஒரு பொருள் திருடு போயிடுச்சு, அந்த நேரத்துல வந்து கேட்கறாங்க இது கிடைக்குமான்னு கேட்கறாங்க. கோச்சாரத்துல வந்து இருள் கிரகமோ அல்லது வந்து நிழல் கிரகமோ சம்பந்தப்பட்டுச்சுன்னா, இருள் கிரகம்னா கிடைக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ராகு சம்பந்தப்பட்டுட்டா அது மாயம், ஒளிந்து கொள்ளுதல், கண்டுபிடிக்க முடியாது கண்டிப்பா, சுவாகா அப்படி ஆயிடும். இந்த மாதிரி நாடி முறையை பயன்படுத்திக்கலாம், ரொம்ப ஈஸியா பலன் எடுக்கலாம். இப்போ கோச்சாரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா சார், தசையை எடுத்து சொல்றீங்க, கோச்சாரத்தை எடுத்து எப்படி சார் சொல்றதுன்னா, குரு முக்கியமா குருவை எடுத்துக்குவோம். கோச்சார குரு சம்பந்தப்பட்ட கிரகங்களை தொடும் பொழுது, கோச்சார குரு சம்பந்தப்பட்ட, இப்ப எது எது சம்பந்தப்படணும், நம்ம என்னென்ன சொன்னோமோ அந்த கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகத்தை தொடும் பொழுது அல்லது சேர்க்கை பெறும் பொழுது இந்த சம்பவம் நடக்கும். கோச்சார சனியும் எதுக்குரியவர்? நம்ம விதிப்படி விதியின் பலனை கொடுக்கிறவர். அவரு சம்பந்தப்படும் போதும் நடக்கும். இன்னும் சரியா சொன்னா சனி சம்பந்தப்பட்டார்னா முயற்சியே செய்யாம நடக்கும். அது என்ன சார், சனியை எல்லாரும் பயப்படுறோம், நீங்க எப்படி சொல்றீங்க? சனி வந்து விதியின் பலனை கொடுப்பவர், அதனால நீங்க சும்மா இருந்தாலும் கிடைக்கும். ஆனா குரு சம்பந்தப்படும் போது நீங்க முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். பாருங்க, இந்த ரெண்டு கிரகத்தை பார்த்துக்கிட்டா போதும். இப்ப குருனா ஒரு வருஷத்துக்கு அங்கேயே இருப்பார். அப்ப ஒரு வருஷத்துல எப்ப சார் நடக்கும் அப்படின்னா அங்கதான் சந்திரனை கொண்டு வந்துடணும். சந்திரன் தான் போஸ்ட்மேன். குரு கொடுக்கிற தபால நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது சந்திரன் தான். இதுக்கு மேல உங்களுக்கே ஐடியா வந்துடும்.